ஓசூரில் 6 மாவட்ட மகளிர் சுய உதவிக்குழுவினரின் உற்பத்தி பொருட்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கான வணிக சந்திப்பு நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மூக்கண்டப்பள்ளி ஹோட்டல் ஹில்ஸில் கூட்டரங்கில் தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்ட மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருட்களுக்கான வணிக சந்திப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் அவர்கள் இன்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த 227 மகளிர் சுய உதவிக்குழுவினர் 75 சிறு குறு நிறுவனங்களுடைய சிறுதானிய உணவுப் பொருட்கள், கலைப்பொருட்கள், துணி வகைகள், நாட்டுக்கோழி உள்ளிட்ட உற்பத்தி பொருட்களை ரூபாய் 7 கோடி மதிப்பீட்டில் விற்பனைக்காக புரிந்துணர்வு ஒப்பந்த ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். உடன் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குனர் பி. பெரியசாமி, மகளிர் சுய உதவிக்குழுவினர், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
நாமக்கல், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய 6 மாவட்டத்தில் உள்ள சாதனை பெண்கள் நடத்தும் மகளிர் சுய உதவி குழுக்களின் பொருட்களை சந்தைப்படுத்தும் இந்த இனிமையான மண்டல அளவிலான வணிக சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள நமது ஓசூர் மாநகராட்சியின் வளர்ச்சியை பற்றியே சிந்தித்துக் கொண்டு பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கும் ஓசூர் மாநகராட்சியின் மேயர் அவர்களையும், இந்த திட்டத்தில் பங்கேற்றுள்ள ஓசூர் மாநகராட்சி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மண்டல தலைவர்களையும், உள்ளாட்சி பிரதிநிதிகளையும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள இந்த 6 மாவட்டத்தின் ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் திட்ட இயக்குநர்களான அனைவரையும், இந்த ஊரக வாழ்வாதார திட்ட இயக்கத்தின் அலகினை சார்ந்த அலுவலர்களையும், மிக மிக முக்கியமாக உங்கள் ஊரிலிருந்து வந்து இங்கு உங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்த வந்திருக்கும் மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்த சாதனை பெண்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இதுல என்னன்னா, பெண்கள் ஒரு தொழிலை தொடங்குவது பெரிய விஷயம் இல்லை, ஆனா அந்த தொழில நிலைத்து நிற்பது தான் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அப்படி பண்ணும்போது அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பொருளை தரமா உற்பத்தி பண்ணி அதை சந்தைப்படுத்துறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சந்தைப்படுத்துறதை ஒரு இலக்குவா ஆக்கணும், அதை வந்து உங்களுக்கு இன்னும் ஆக்சசிபிளா ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பயிற்சியை வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா ரேவா ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகளிர் சுய உதவி குழு இருக்கீங்களாங்க?
கிட்டே கேமரா வச்சிருக்கேன். சைடு வந்து நியூஸ்லேயே கிடக்குங்களா? அங்கே வச்சு.
ரேவா ஹெர்பல்ஸ் அந்த சோப் மேனுஃபேக்சரிங் அங்கிருந்து அங்கே கடை போட்டிருந்தாங்களே, சரி, அவங்கள முதல்ல வந்து நம்ம மீனாட்சி மகால்ல வந்து ஒரு இதே மாதிரி ஒரு மாவட்ட அளவிலான பையர் செல்லர் மீட்டு வந்து டிஎஸ்எம்எஸ் நடந்தப்ப அங்கதான் பார்த்தேன். அங்க பார்த்ததுல இருந்து நான் வந்து அவங்களுக்கு ஒரு சுய உதவி குழுவோட ஒரு ரெகுலர் கஸ்டமரா வந்து ஆயிட்டேன். ஸோ என்னன்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது உங்களுடைய பொருட்களை வந்து எந்த அளவுக்கு நீங்க ஆர்வமுடன் வந்து அதை நீங்க உங்களை பார்க்க வரக்கூடிய வாடிக்கையாளர்களிடம் எடுத்து சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றதோட இல்லாம உங்களுக்கு சந்தைப்படுத்துதல் வந்து இன்னும் வந்து ஈஸியாகும். இப்ப இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருள்ல வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் மரபையும் வந்து பிரதிபலித்தப்படுத்துற மாதிரி சிறுதானியங்கள்ல வந்து செய்யக்கூடிய பொருட்கள் வந்து நிறைய இருந்துச்சு. அது வந்து உள்ளபடியே வந்து ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள், ரத்தசாலி, கருப்பு கவுனி, அந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள் வந்து நிறைய பண்ணியிருந்தாங்க. அதுல அரிசி வகைகளை வந்து மட்டும் இல்லாம அதுல இருந்து செய்யக்கூடிய அவல் மற்றும் அதுல இருந்து செய்யக்கூடிய பொருட்களையும் வந்து சந்தைப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இங்க வந்து பெண்களின் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட கைவினை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் போன்ற பல்வேறு சிறப்பான பொருட்களை வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து மார்க்கெட்டிங் பத்தி பேசும்போது ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் நான் வந்து ஹைலைட் பண்ண விரும்புறேன். இப்போ அந்த ரேவா ஹெர்பலோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு பேரஃபின் ஃப்ரீ, ஒரு கெமிக்கல் ஃப்ரீயான ஒரு சோப்பு, தேங்காய் எண்ணெயிலேருந்து பண்ணி நல்ல ஒரு வாசமா ஒரு சோப் பண்ணும்போது மக்கள் வந்து மற்ற சோப்புகளை விட்டுட்டு இந்த சோப்பை வாங்குறதுக்கு உண்டான ஒரு இது வந்து பண்ணியிருக்கு, ஒரு முன்னெடுப்பு வந்து ஆயிருக்கு. அதே மாதிரி இங்க ஒரு கடையில வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. மியூஸ்லி கிரனோலா அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு. அதாவது இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு காலையில நேரம் இருந்துச்சுன்னா எழுந்து ஒரு இட்லியோ ஒரு தோசையோ ஒரு உப்புமாவோ நம்மளால பண்ண முடியுது. ஆனா ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ட் கார்பரேட்ல வந்து கணவன் மனைவி இருவரும் வேலை செய்யும் போது காலையில எழுந்து ஓடும்போது அவங்க சமைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய மேக்சிமமான டைம் வந்து 10ல இருந்து 15 நிமிஷம். முன்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, மேகி அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தப்ப இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த் கான்சியஸா, நம்மளுடைய மேயர் சொன்ன மாதிரி ஹெல்த் கான்சியஸ் ஆகுறாங்க. அப்படி ஹெல்த் கான்சியஸ் ஆகும்போது ஒரு ஃபேமஸான கான்செப்ட் என்ன வருதுன்னா, ஓவர் நைட் ஓட்ஸ். ஓட்ஸ் எடுத்து அதை வந்து முந்தின நாள் வந்து பாலில் ஊற வச்சுட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் காலையில வந்து அதுல ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மட்டும் போட்டு காலையில சாப்பிட்டு போனா அவங்களுக்கு தேவையான புரோட்டீன், புரதச்சத்து, அவங்களுக்கு தேவையான நார்ச்சத்து கிடைக்கிறது மட்டும் இல்லாம லஞ்ச் வரைக்கும் அவங்களுக்கு வந்து வயிறு நிறையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அதே மாதிரி கிரனோலான்னு ஒன்று இருக்கு. கிரனோலான்றது ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணக்கூடிய நட்ஸு, அது கூட ஏதாவது ஒரு ஸ்வீட்னர், ஒரு டேட் சிரப்போ இல்லை ஒரு மேப்பிள் சிரப்போ போட்டு அதை வறுத்து அதை வந்து ஒரு பேக்கெட் ஃபார்ம்ல கொடுத்தாங்கன்னா காலையில இருந்து அதில் வெறும் பால் மட்டும் ஊற்றி சாப்பிட்டுட்டு போகக்கூடிய பழக்கம் வந்து இப்போ இருக்கக்கூடிய டயர் 1 சிட்டிஸ்ல வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டு இருக்கப்ப அங்க ஒரு பெண்மணி வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த மியூஸ்லி அந்த கிரனோலாவை வந்து நம்ம பாரம்பரிய சிவப்பரிசி அவுல், நம்மளுடைய பாரம்பரிய பார்லி வந்து அவுல் பிளஸ் அதுல வந்து நட்ஸு, அதுல வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை அதெல்லாம் போட்டு ஒரு அழகா ஒரு பேக்கெட் மாதிரி வச்சிருந்தாங்க. உள்ளபடியே வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா வந்து லேட்டஸ்டா டெவலப் ஆகிற மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இதை வந்து நம்ம கரெக்டா ஒரு பிராண்டிங் போட்டு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் இதோட ரீச் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இங்க ஒரு கடையில வந்து ஒரு பெண் என்ன பண்ணியிருந்தாங்க, சாக்கோஸ் ஒரு ஃபேமஸான ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். குவாக்கர்னு ஒரு பன்னாட்டு நிறுவனம் வந்து ஓட்ஸ் மேனுஃபேக்சரிங்ல வந்து ரொம்ப கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த குவாக்கர் ஓட்ஸ் வந்து இந்தியாவுக்கு வரும்போது அவங்களுடைய அடிநாதம் என்னவா இருந்துச்சுன்னா, இன்னொரு 6 மாசத்துல வந்து இந்தியாவில யாரும் காலையில வந்து இட்லி தோசை உப்புமாலாம் சாப்பிட மாட்டாங்க, குவாக்கர் ஓட்ஸ் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் பண்ண வந்தவங்க கரெக்டா 8 மாசத்துல Quaker Indian masala oats flavour, Quaker Indian upma oats flavour அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதாவது இதை எதுக்கு சொல்றேன்னா, நம்மளையும் மசாலாவையும் வந்து பிரிக்கவே முடியாது, நம்மளையும் வந்து இட்லி தோசை உப்புமாவை பிரிக்க முடியாது. அப்படின்றப்ப ஒரு கார்ப் இன்டென்சிவான மீலை வந்து எப்படி இன்னும் ஹெல்த்தி ஆக்குறது அப்படின்றதுதான் நம்ம வந்து பார்க்கும்போது, அப்ப வந்து இன்னும் வந்து இட்லி நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன், ஆனா அதே இட்லியில ராகியோ கருப்பு கவுனி அரிசியோ ரத்தசாலி அரிசியோ இல்ல அது ஏதாவது போட்டு கொடுத்தா நான் சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கேன்னா அப்ப அதை நோக்கி வந்து நம்ம போறோம். இப்ப இங்க ஒரு பெண்மணி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாக்கோஸ்ல வந்து சாக்கோஸ்ன்றது மோஸ்ட்லி கார்ன்ஃபிளேக்ஸ்ல வந்து பண்றது, அது ரொம்ப ஃபேட்டனிங். கார்ன்ஃபிளேக்ஸ்ன்றது வந்து யாரும் என்னை தவறா எடுத்துக்க கூடாது. அமெரிக்க நாட்டுல வந்து ரொம்ப அங்க இருக்கக்கூடிய பெரு விவசாயிகள் வந்து கவர்மெண்ட்டை பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் பண்ண கேப்பபிளான விவசாயிகள். அவர்கள் வந்து கானை வந்து அவர்களுடைய பன்றி வளர்ப்பிற்கும் மற்றும் கால்நடை வளர்ப்பிற்கும் அதை வந்து கொழுப்பு இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு உணவா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா குளோபல் லெவல்ல வந்து ஒரு பேச்சுவார்த்தை வணிக ஒப்பந்தம் நடத்தும் போது அவர்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து சேவ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த பெண்மணி வந்துட்டு இதே சாக்கோஸ்ல வந்து நாட்டு சர்க்கரை போட்டு இதை போட்டுட்டு இந்த ராகி ஜோவார் போன்ற நம்ம ஊர் கிரெயின்ஸை வச்சு அதை வந்து பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வரக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து எண்ணெயில வறுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ், அவங்க வந்து ஏர் ஃப்ரைடு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க.
மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் இணைந்து இந்த மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் வரவேற்புரையாற்ற அமர்ந்திருக்கின்ற நம்முடைய திட்ட இயக்குநர் அவர்களே மற்றும் விழாவிலே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற நம்முடைய HIA மற்றும் நம்முடைய பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த அன்பு சகோதரர்கள், வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களிலிருந்து மகளிர் சுய உதவி குழுக்களின் மூலமாக ஓசூர் மாநகரத்திற்கு வந்து இங்கு அவர்கள் தயாரிக்கின்ற ஒவ்வொரு பொருட்களையும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி இங்கே இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சுதந்திரை உறுதியாக்கிக் கொண்டு இன்றைக்கு இந்த நிகழ்வை பார்க்கின்ற போது நிஜமாவே ரொம்ப அதிசயமாகவும் பூரிப்பாகவும் இருக்கிறது. நம்முடைய மகளிர் குழுக்கள் ஒவ்வொரு அங்கே இருக்கின்ற சகோதரிகளிடம் பேசி இதனுடைய மூலப்பொருட்கள் எல்லாம் எப்படி எப்படி செய்யறீங்க நீங்க, இல்லை எப்படி செஞ்சா நல்லா இருக்குன்னு அவர்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கிட்டு அவருக்கு சிலருக்கு ஆலோசனை தர்றாங்க. இதை எதை காட்டுகிறது என்று சொன்னால், உங்களுடைய வளர்ச்சியிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த அளவிற்கு அவர் அக்கறை கொள்கிறார் என்பதை தான் இதை காட்டுகிறது. நீங்க ஏற்கனவே எங்க கடை வச்சிருந்தீங்க, நீங்க எத்தனை முறை நம்முடைய மாங்கனி கண்காட்சியில யார் முதல் பரிசு வாங்கினாங்க முதல் கொண்டு அவர் நினைவுகளை வைத்துக் கொண்டு உங்களிடம் பேசுகிறார் என்று சொன்னால், கண்டிப்பாக இது போன்ற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நமக்கு அமைந்தது பெருமை என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நம்ம ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் தயவு செஞ்சு இங்க இருக்கின்ற மகளிர்களுக்கெல்லாம் தொழில் ரீதியாக உதவிட வேண்டுமா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை இந்த இடத்துல நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இன்றைக்கு நீங்க இங்க இருக்கிற மகளிர்கள் சகோதரிகள் எல்லாம் நீங்க எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு பொருளை உருவாக்குறீங்க. ஆனா உருவாக்கின அந்த பொருளை எப்படி உங்களுக்கு மார்க்கெட்டிங் செய்யறதுன்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். நீங்க ஒரு பொருளை உருவாக்குவது எளிது, ஆனா அந்த மார்க்கெட்டிங் தான் ரொம்ப முக்கியம். அந்த மார்க்கெட்டிங்கை நீங்க இந்த காலத்திற்கேற்ப நீங்க கண்டிப்பா மாற்றணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்னைக்கு அமேசான், பிளிப்கார்ட்டு இப்படி எல்லாமே வந்து ஆன்லைன் மூலியமா வியாபாரம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வியாபாரம் இருக்குன்னு சொன்னா எல்லாம் ஆன்லைன்ல போறாங்க. துணி வாங்குறது கூட இன்னைக்கு ஆன்லைன்ல வாங்குறாங்க. ஆனால் நீங்க அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு அந்த உங்களுடைய பொருட்களை வந்து நீங்கள் பிரபலப்படுத்த வேண்டும், எல்லா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்பதான் வாங்க விரும்புவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சகோதரியுடைய கடையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40-45 அரிசி வகையில உணவு வகைகள் அவர் செஞ்சிருக்காங்க. 1500 அரிசி வகைகள் நம்முடைய நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா 50-60 அரிசி வகைகள் தான் இருக்கு. நாம் இந்த உணவு பழக்கங்கள் எல்லாம் மறந்த காரணத்தினால்தான் பல்வேறு நோய்களுக்கு இன்றைக்கு ஆட்பட்டு ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு வகையில இன்றைக்கெல்லாம் நாமெல்லாம் கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை சம்பாதிக்கிறோம், வேலைக்கு போறோம், கூலி வேலைக்கு போறாங்க, இல்லை ஒரு ஃபேக்டரிக்கு போறாங்க, யாரெல்லாம் போய் ஒரு சம்பாதிச்சு வந்தா அவங்களுடைய பணம் முழுக்க முழுக்க பகுதிக்கும் மேல ஹாஸ்பிட்டல் தான் போகும். அதிகமா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோயில் வீட்டுல சுகர் இருக்கும், பிபி இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்ற வேண்டும்.